Trichy Pothys Swarnamahal நகைக்கடையில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நடந்த குலுக்கல் போட்டியில் 5 வாடிக்கையாளர்களுக்கு இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. திருச்சி NSB ரோட்டில் உள்ள போத்தீஸ் ஸ்வர்ணமஹாலில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கடந்த அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி முதல் நவம்பர் 20ஆம் தேதி வரை போத்தீஸ் ஸ்வர்ணமஹாலில் 20,000த்திற்கு மேலாக தங்க நகைகள் வாங்கிய வாடிக்கையாளர்கள் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் குறித்த ஸ்லோகன் எழுதி குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு வெற்றி பெற்ற 5 வாடிக்கையாளர்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வழங்கும் நிகழ்வு இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் போத்தீஸ் ஸ்வர்ணமஹாலின் உதவி பொது மேலாளர் சுதர்சனன் மற்றும் ஷோரூம் மேலாளர் பிரசன்னா ஆகியோர் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வாடிக்கையாளர்கள் எழுதிய ஸ்லோகன் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டது. இதில் 1,91,000 வாடிக்கையாளர்கள் போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் குறித்த தங்களின் ஸ்லோகங்களை எழுதி அனுப்பியிருந்தனர். இந்த குலுக்கல் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. திருச்சியை சேர்ந்த வாடிக்கையாளர் மேனகா சுப்பிரமணியன் முதல் பரிசும், இரண்டாவது பரிசு ரமேஷ், மூன்றாவது பரிசு கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அருண், நாலாவது பரிசு திருச்சியை சேர்ந்த சரண்யா மற்றும் ஐந்தாவது பரிசு அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த சித்தார்த் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டு இருசக்கர வாகனம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் திருச்சி போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் நகைக்கடையில் நவம்பர் 30ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை அனிவர்சரி தங்கம் விற்பனை நடைபெறுவதை முன்னிட்டு தங்கம் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு 1 கிராம் தங்கத்திற்கு 2 வெள்ளி கிராம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த மாதம் அக்ஷய திருதியை முன்னிட்டு நடந்த குலுக்கல் போட்டியில் பெரம்பலூரை சேர்ந்த அன்பரசன் என்பவருக்கு போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் சார்பாக சிறப்பு பரிசாக கார் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் தங்க நகைக்கடை ஊழியர்கள் செய்திருந்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் போத்தீஸ் ஸ்வர்ணமகால் திருச்சி கிளையோட AGM Sudarshanam பேசுகிறேன். ஸோ போத்தீஸ் ஸ்வர்ணமகால் வந்து லாஸ்ட் இயர் டிசம்பர் 14 ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக திருச்சி மக்களோட பேராதரவில் லாஸ்ட் ஒன் இயராக நடந்து வந்துட்டுருக்கு. ஸோ நாங்கள் என்னென்னா அட்சய திருதி அப்போ வந்து கார் கான்டெஸ்ட் ஒன்று பண்ணோம். லைக் எவ்ரி பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமருக்கு கூப்பன்ஸ் கொடுத்து கார் கான்டெஸ்ட். அந்த கார் கான்டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூரை சேர்ந்த கஸ்டமர் ஒருத்தர் மிஸ்டர் அன்பரசுன்றவருக்கு கார் கிடச்சிது. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த பேர ஆதரவை வச்சு இப்போது நாங்கள் என்னென்னா தீபாவளிக்கு வந்து 5 ஜூபிட்டர் வெஹிக்கிள்ஸ் வந்து நாங்கள் 5 வின்னர்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து எவ்ரி 20,000க்கு பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு கஸ்டமருக்கும் வந்து அந்த கூப்பனில் எலிஜிபிள் அவங்க போட்டிருந்தாங்க. இது பிரகாரம் பார்த்தீங்கன்னா நியர்லி 19,000 கஸ்டமர்ஸ் வாடிக்கையாளர் இந்த கூப்பன் பாக்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட வின்னரை செலக்ட் பண்ணுற டே தான் இன்றைக்கி நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். இன்றைக்கி வந்து அதுலேருந்து 5 வின்னரை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே எங்ககிட்ட இருந்து வாங்கின கஸ்டமர்ஸ் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இதேமாரி வந்து ஸோ அவங்க எல்லாரையும் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த 5 வண்டியுமே அவங்கள சேர்ந்தடையும். மேலும் இதேமாரி வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸு, நிறைய ஆஃபர்ஸு கஸ்டமருக்கு கொடுக்கலான்னு இருக்கும். ப்ளஸ் இன்னும் இந்த 30ஆம் தேதியிலேருந்து எங்களோட ஆனிவர்சரி சேல் ஸ்டார்ட் ஆகுது. ஆனிவர்சரி சேல் வந்து 30ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 15 வரைக்கும். இதில் வந்து வாங்குகிற ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் 1 கிராம் கோல்டு வாங்கினா 2 கிராம் சில்வரை வந்து ஆஃபராக கொடுத்துருக்கோம். இருக்கிறதுலே ஒரு பெரிய ஆஃபர் இது. ஸோ எல்லா வாடிக்கையாளரும் இதை வந்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.